ஓணத்துக்கு இஞ்சி கறின்னு சொல்லிட்டு இஞ்சி வச்சு ஒரு டைப்பு ஒரு டிஷ் பண்ணுறது. அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து இஞ்சி வந்து தாராளமாக எடுத்துட்டு எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லா சூடான உடனே இஞ்சியை வறுத்து எடுக்கணும். எண்ணெய் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இஞ்சியை போட்டு வறுத்துடலாம். இப்போ வந்து நான் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இனி வந்து இதை வந்து ஃபுல்லாக மிக்சியில் போட்டு ஒன்று க்ரஷ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி பாதி எடுத்து க்ரஷ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் ஃபுல்லாகவே க்ரஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இனி இது எப்படி பண்ணுறதுங்கிறது காமிக்கிறேன். இப்போ இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு வறுத்த எண்ணெயை எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இஞ்சி வறுத்த அதே எண்ணெயில் இதை போட்டு வணக்கிட்டு இது நல்லா வணக்கினதுக்கப்புறமேலு வெந்தய பொடி, மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், இது வந்து பெருங்காய பொடி, இதை சேர்த்து வணக்கணும். வணக்கினதுக்கப்புறமேலு இது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போன உடனே ஒரே ஒரு மினிட் போதும் அது பச்சை வாசனை போகிறதுக்கு. புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். புளியோட அந்த ரா ஸ்மெல்லு போகிற வரலும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமேலு பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த இஞ்சியோடது அளவு பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். ஒரு 200-250 கிராமுக்கு பக்கம் நான் இஞ்சி எடுத்தேன். அது வறுத்து பொடி பண்ணதுக்கப்புறமேலு இவ்வளோதான் இருக்குது. அது இந்த இஞ்சி கறி வந்து இஞ்சி ஊறுகான்னு சொல்லலாம். இது வந்து 101 கறிகளுக்கு துல்லியமாமா. அதான் இது 101 வெரைட்டி டிஷ்ஷஸ்க்கு ஈக்குவலாமா இந்த இஞ்சி கறி. ஏன்னா இதில் வந்து உப்பு, புளி, காரம், இனிப்பு, துவர்ப்பு எல்லாம் வர்றதுனால இது ஒரு யூனிட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து வாந்தி பேதி அந்த மாதிரி இருக்கிற டைமில் கூட இதை கொஞ்சம் எடுத்து வாயில் போட சொல்லுவாங்க பெரியவங்க. இஞ்சி கறி இருந்தால் கொஞ்சம் வாயில் எடுத்து போடு அப்படின்வாங்க. இனி வந்து இந்த இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமேலு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் கூட சேர்த்தி மண்டை வெல்லம் சேர்க்கணும். இது வந்து ஒரு சின்ன தொடுகறி தான், தொட்டு நாக்கில் வைக்கிறதுக்கு, இடையில இடையில தொட்டு தொட்டு ஒன்று டேஸ்ட் பண்ணுறதுக்கு இலையில பரிமாறப்படுது. இனி வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த இஞ்சியை சேர்த்திடலாம்.
இது வந்து ஒன்று ஜஸ்ட்டு ஒன்று தொட்டு நக்கிறதுக்காக தான் இது செய்யப்படுது. அதனால் ஆனால் நான் ஒரு வாரமாகவே ஓணம் டிஷ் போட்டுட்ருக்கிறேன். ஒரு வாரமாகவே நாங்கள் அதை தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். கொஞ்சம் சிக்கன் இருந்தாலும் நாங்கள் எடுத்து அதையும் சைடில் வச்சுக்குவோம். எல்லாருக்கும் இது சிக்கன் வேணும்னு இல்லை, பையனுக்கு மட்டும் வச்சுட்டு நாங்கள் வந்து இதுதான் சாப்பிட்றோம். இது வந்து மண்டவெல்லம் உருக்கி சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இனி வந்து இதில் ஒன்றும் சேர்த்த வேண்டியது இல்லை. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, காரம், ஒரு மாதிரி ஒரு கசப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இது 101 கறிகளுக்கு துல்லியமாக காணப்படுது. இது வந்து நல்ல ஷெல்ஃப் லைஃப், 2 வாரம் வரலும் பத்திரப்படுத்தி ஒரு காஞ்ச ஸ்பூன் மட்டும் போட்டு வெளியிலேயே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஏன்னா இஞ்சியில் கொஞ்சம் கூட தண்ணியோட ஒரு இது கூட இல்லாமல் நம்ம வறுத்து எடுத்துருக்குறோம். இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் கூட வச்சு இது பண்ணலாம். இது ஒரு வெரைட்டியாக யூஸ் பண்ணலாம்ல. சாப்பாட்டுக்கு கொண்டு போகவும் வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ஓணம் ஸ்பெஷலு. எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளோட சுவாதிஷ்டமான இஞ்சி கறி ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.